Hi friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப மசாலா பொருட்கள்லாம் இல்லாமல் குறைவான பொருட்களை வச்சு இன்றைக்கி ஒரு ஒயிட் சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 8 பாதாம் பருப்பை தண்ணியில் ஊற போட்டிருக்கேன், தோலை எடுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு 10 முந்திரி பருப்பை தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். ஒரு சின்ன துண்டு தேங்காவை இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் கசகசாவை தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டோம். இதில் கொஞ்சமாக தயிர் சேர்த்துப்போம். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிருவோம். இதை அரைச்சி எடுத்துட்டோம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ சட்டி சூடாகிட்டு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு கொஞ்சம் ரொம்ப இலை சேர்த்துப்போம். கொஞ்சம் கல்பாசி, அன்னாச்சி பூ, ஜாதி பத்திரி கொஞ்சம், கொஞ்சம் பட்டை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுப்போம். கிலோ சிக்கனை மஞ்சத்தூள் போடாமல் கழுவி வச்சுருக்கேன், லெமன் ஊற்றி அதை இதில் சேர்த்துப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இன்னொரு அரை ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், அதை ஒரு உரலில் போட்டு இடிச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு வத்தல் தூள் எதுவுமே கிடையாது. மிளகு 2 பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் நீங்கள் பார்த்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. நல்லா பவுடராக இடிக்காமல் இந்த மாதிரி 1 2 மாதிரி தட்டி எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அதை இதில் போய் சேர்த்துப்போம். தட்டி வச்ச மிளகையும் இதில் போய் சேர்த்துருவோம். இந்த எண்ணெயிலே 5 நிமிஷம் சிக்கனை நல்லா வேக வச்சுப்போம். என் நண்பர் ஒருத்தர் இன்றைக்கி ஒயிட் சிக்கன் செஞ்சு கேட்டிருந்தார், அவருக்காக இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் தயிரில் பாதியை இதில் ஊற்றி அரைச்சிருக்கேன், மீதி பாதியை அதில் சேர்த்துட்டேன். இந்த இதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். நம்ம பாதாம், முந்திரி, கசகசா எல்லாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால நல்லா சாப்பிட்டு நல்ல டேஸ்ட்டாக நல்லா க்ரீமியாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். நம்ம கிரேவி மாதிரி செய்கிறதுனால ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். கறி வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். என் நண்பர் காரம் குறைச்சி கேட்டதுனால தான் நான் காரம் எதுவும் அதிகமாக சேர்க்காம சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிடுங்க. உப்புலாம் போதும். ஒரு மூடியை போட்டு கொஞ்சம் வேக விட்டுருவோம். இப்போ திறந்து பார்ப்போம். நல்ல சிக்கன் வந்து கிரேவியும் வற்றி வந்துட்டு அப்புறம் எடுத்து வச்சிடலாம். நம்மளுடைய ஒயிட் சிக்கன் கிரேவி ரெடி ஆகிட்டு ரொம்ப க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.